ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய எறா ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எறாவை க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த மசாலா போட்டு கலக்கிறதுக்கு தயிர், உப்பு, மிளகாத்தூள், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து எறாவை கொஞ்ச நேரம் மேக்னேட் பண்ணி வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு எறாவை ஒரு பவுலில் போட்டுட்டு தயிர், உப்பு, தேவையான காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணி எடுத்துடணும் எறாவை. அப்புறம் தான் நம்ம ஃப்ரைட் ரைஸில் சேர்க்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கலந்து இந்த மாதிரி வச்சு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்க வேண்டியது தாங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். அப்போ தான் எறா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கலந்துட்டு அதை ஒரு பக்கமாக மூடி வச்சுருங்க. இப்போது ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து கேரட்டு, கொடமிளகா, அப்புறம் வெங்காயம் இது மட்டும்தான் இருக்குது. பீன்ஸு, கோஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். காய்கறி எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டேங்க. அப்புறம் அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப நேரம் ஊற வேண்டியது இல்லை. அதனால் சாதத்தை வந்து தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அதனால் இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சாதத்துக்கு வச்சுருக்கேன். தண்ணி வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க. உப்பு போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த சாதம் வந்து ஒட்டாத தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும் நமக்கு. அதுக்காக தான் அந்த ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுறது. இப்போ நல்லா போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டோங்க. இப்போ நம்ம அந்த எறாவை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் போதுங்க. கொஞ்சம் எறா தான் வச்சுருக்கேன் நான். என் பையனுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக தான். இன்றைக்கி சாட்டர்டேவும் ஸ்கூல் வச்சுட்டாங்க, அதனால தாங்க. இப்போ எறாவை எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எறாவை போட்டாச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பிட்டு நல்லா கொஞ்சம் செகப்பாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் எறா சிக்ஸ்டி ஃபைவ். இது எறா சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஆக்சுவலாக. சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டு தான் நம்ம ஃப்ரைட் ரைஸில் சேர்க்க போகிறோம். இப்போது எறா எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு. இருங்க, அந்த பக்கம் சாதம் வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு செவன் மினிட்ஸ் தான் ஆச்சு. சாதம் வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பதத்தில் வடித்து எடுத்துருங்க. இப்போ எறா எல்லாத்தையுமே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சுங்க. நீங்கள் ஃப்ரைட் ரைஸில் வேணுன்னா எறாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்லை முழுசாக போடுறதுனாலும் உங்களுடைய விருப்பம்தான். சாதத்தை இப்போ வந்து வடிஞ்ச உடனே ஒரு பவுலில் போட்டு நல்லா கொஞ்சம் ஆற வச்சுருங்க. பாருங்கள், சாதம் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. எண்ணெய் ஊற்றுனதுனால தாங்க உதிரி உதிரியாக வந்திருக்குது சாதம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நம்ம தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், உப்புத்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் அந்த சிகப்பு மிளகாய் தூளுங்க. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதனால அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க. என் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. லைட்டாக பொன்னிறமாக கூட வரணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸில் வந்து அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கணும், அதுக்காக தான். சும்மா ஒரு ரெண்டு வாட்டி சாட்டே பண்ணாலே போதுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். இந்த நேரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக சாதம் செய்கிறதுனால ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கேரட் போட்டுப்போம் நம்ம. கேரட்டை போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா கேரட் கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்றதுனால எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகிடும். அதுக்காக தான். பீன்ஸ் இருந்துச்சுன்னா கூட இந்த நேரத்தில் நம்ம பீன்ஸ் கோஸ்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் குடமிளகா மட்டும்தான் வச்சுருக்கேன். அதனால் குடமிளகா போட்டு கொஞ்சம் நேரம் கலந்தாலே போதுங்க. குடமிளகா ஏன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடும்போது. அதுக்காக குடமிளகா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. நல்லா சாட்டே பண்ணுங்கள். எல்லாமே இந்த எண்ணெய் வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான மசாலா போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகுத்தூளும் ஆட் பண்ணுறதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனாக தான் ஒன்று போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நான் சின்ன ஸ்பூனில் போடுறதுனால இந்த சிக்கன் மசாலா வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூன் போதுங்க. இப்போ இந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்று போல் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நல்லா மசாலாவும் சாதத்தில் கலர்ற மாதிரி எல்லா பக்கமும் கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்பயே நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சிக்கன் மசாலா தாங்க இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கோட டேஸ்ட்டே. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்களும் பார்த்து இதே மாதிரி குக் பண்ணி கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. லஞ்ச் பாக்ஸ் காலியாக வரணும்னா இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தாதாங்க காலியாக வருது பிள்ளைங்க கிட்டேருந்து. இப்போ நம்ம க எறா வந்து கொஞ்சம் எறாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கட் பண்ண எறாவை தான் போடுறேன். போட்டுட்டு நல்லா அந்த சாதத்துக்கூடயே இந்த எறாவையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நான் முட்டை ஆட் பண்ணி தான் செய்வேன். இப்போ ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுனால நான் முட்டை ஆட் பண்ணாத செஞ்சுருக்கேன். நான் செஞ்சுருது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. கொஞ்சம் எறா வந்து நான் கட் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் எறா கட் பண்ணாத வச்சுருந்தேன். டெக்கரேஷனுக்காக நான் மேலே வச்சுட்டேங்க. ஓகே, தேங்க்யூங்க, பாய்.